சென்னை மாங்காட்டில் ஸ்ரீ patanjali மகரிஷி யோகாலயம் டிரஸ்டின் முப்பதாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் சர்க்குரு சீரோ பிக்ஷுவின் இருபத்தி ஏழாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. மாங்காட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவின் தொடக்கமாக அகவல் பாராயணம் நடைபெற்றது. தொடர்ந்து குருவிற்கு மலர் அர்ச்சனை செய்யப்பட்டது. இதனையடுத்து யோகாசன செயல்முறை, நோய் தீர்க்கும் முத்திரைகள் மற்றும் நாற்காலி யோகா செயல்முறை குறித்து யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி விளக்கம் அளித்தார். தொடர்ந்து யோக கலைமணி கிருஷ்ணன் பாலாஜி எழுதிய ஆரோக்கிய வாழ்வு தரும் அற்புத முத்திரைகள் எழுபத்தைந்து, சுகர் நீக்கும் சுகமான யோகா முத்ரா உள்ளிட்ட புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டைரி, டேபிள் டாப் கேலண்டர் ஆகியவை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இன்று ஒரே நேரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு சக்கரா தியானம் செய்து நோவா புக்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம்பெற்று உலக சாதனை படைத்தனர். அதேபோல் மாங்காட்டில் உள்ள ஸ்ரீ patanjali மகரிஷி யோகாலயம் ட்ரஸ்ட் கடந்த முப்பது ஆண்டுகளாக உலக அமைதிக்காகவும் உலக மக்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், உள் அமைதி பெற வேண்டியும் குரு பூஜை விழா நடத்தி அனைவருக்கும் இலவச யோகா, முத்திரை, தியானம், pranayama பயிற்சிகள் நடத்தி வருகிறது. இந்த நிகழ்வையும் நோவா புக்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் அங்கீகாரம் செய்து யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜிக்கு உலக சாதனை சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஐந்து முறை நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு உலக சாதனை படைத்தவர் என்ற பெருமையை யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி பெற்றுள்ளார்.
இப்போ ஒரு கால் மட்டும் பெஞ்ச் பண்ணுங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. வலதுகை வெளித்தசைகள், உங்களது ஆழ் மனதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வாழ்த்துக்கள். While inhaling, think that you are receiving energetic prana. While exhaling, think that all tension, stress, body pain, everything is released. மீண்டும் வலதில் இழுத்து இடது. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்க, மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்க. நன்றாக ரசித்து அதை ஆனந்தமாக ரசித்து அதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
Concentration கிடைக்கும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், இரத்த அழுத்தம் நீக்கக்கூடியது, மன அமைதி கிடைக்கும், நாம் எடுக்கக்கூடிய டெசிஷன் முடிவு சரியாக இருக்கும். நம்முடைய சொந்த வாழ்க்கையும் சரி, அலுவலகத்தையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, நாம் எடுக்கக்கூடிய முடிவு வந்து சரியான முடிவாக இருக்கும்.
இந்த தலைமுறையில் இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் நம்பிக்கைங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சீனியர் மாஸ்டர்ஸ் இப்போ ஐயா கிருஷ்ணன் பாலாஜி மாதிரியான குருஜி, ஏன்னா குருஜினா எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது, மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் குருஜின்னு நம்ம சொல்லிட முடியாது, ஆசிரியர்கள் எல்லாத்தையும் குருஜின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு குரு வழி கல்வியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசான்களை மட்டுமே நம்ம வந்து குருஜின்னு சொல்லலாம். இப்போ இருக்க காலகட்டங்களில் தமிழ்நாடு லெவலில் ஒரு குரு வழி கல்வியின் மூலிமா ஒழுக்கம் நெறிமுறைப்பட்ட ஒரு யோகா கல்வி இல்லை எந்த கல்வியாக இருக்கட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே ஆசானா நான் ஐயா கிருஷ்ணன் பாலாஜி அவர்களை இந்த இடங்களில் நான் பார்க்குறேன். நான்.
அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, இன்று ஸ்ரீ patanjali மகரிஷி யோகாலயம் ட்ரஸ்டினுடைய முப்பதாம் ஆண்டு குருபூஜை விழாவும் சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய இருபத்தி ஏழாம் ஆண்டு குருபூஜை விழாவும் கல்யாணி திருமண மண்டபத்தில் இன்று காலை எட்டு மணி முதல் இரண்டு மணி வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுக்கக்கூடிய முதல் கல்வி அப்படின்னா ஒழுக்கம், உடல் ஆரோக்கியம், உள் அமைதி. இந்த உடல் ஆரோக்கியத்தையும் உள் அமைதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு கலை தான் யோகக்கலை. இந்த யோகக்கலையை ஸ்ரீ patanjali மகரிஷி அவர்கள் அஷ்டாங்க யோகமாக கொடுத்துருக்காங்க. இந்த கலைகளை சர்க்குரு சீரோபிக்ஸ் அவர்கள் எளிமைப்படுத்தி இது ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு மனித நேயத்திற்கு உட்பட்டு எல்லா மனிதர்களும் உடல் ஆரோக்கியமாக வாழணும், உள் அமைதியாக வாழணும். நம்ம நாட்டுக்கு எல்லோருமே நல்ல சிந்தனையோடு மக்களுக்கு, இந்த உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு தொண்டு செய்யணும் அப்படின்னா நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடியது யோகக்கலை, தெளிந்த சிந்தனையை கொடுக்கக்கூடியது யோகக்கலை, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது யோகக்கலை.